சில்க் சுமிதா இந்த பேரை கேட்டோன்னே எல்லாருக்குமே 80ஸாக இருக்கட்டும், 90ஸாக இருக்கட்டும், ஏன் இப்போ இயர்லி 2Ksஆக இருக்கட்டும், எல்லாருக்குமே பிடிக்குங்க. அப்பேற்பட்ட ஆக்டர்ஸ் தாங்க சில்க் சுமிதா. சும்மா சொல்லக்கூடாதுங்க. கிளாமராக இருக்கட்டும், அவங்களோட கண் கவர்ச்சியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அவங்கள அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஆனால் அவங்க எப்படிலாம் கஷ்டப்பட்டு மேலே வந்தாங்கங்கிறது தெரியுமா? அதுக்கான ஒரு சின்ன வீடியோ தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சில்க் சுமிதாவுக்கு வாய்ப்பு கொடுக்க மறுத்த பாரதி ராஜா, அப்புறம் நடந்தது தான் விஷயமே. பாரதி ராஜாவின் அறிமுகம் என்றால் பல நடிகைகளுக்கும் எளிதில் புகழ் பெற்று விடுகிறார்கள். அவரது அறிமுகத்தில் ரேவதி, ராதிகா, ராதா, விஜயசாந்தி போன்ற நடிகைகளை சொல்லலாம். நடிகர்களில் கார்த்திக் முக்கியமானவர். இவரது அறிமுக படத்திற்காக இவருடைய அறிமுகத்திற்காக பலரும் ஏங்கி கிடப்பதுண்டு. அந்த வகையில் நடிகை சில்க் சுமிதா நடித்த முதல் படம் வண்டி சக்கரம். அந்த படத்தில் கவர்ச்சியில் கொஞ்சம் தூக்கலாக நடித்திருந்தார். அவரது இரண்டாவது படம் அலைகள் ஓய்வதில்லை. இந்த படத்தில் நல்ல ஒரு குணச்சித்திர நடிகையாக நடித்திருந்தார். தியாகராஜனின் மனைவியாக நடித்து அசத்தினார். தொடர்ந்து பல படங்களில் இவரை கவர்ச்சியாக மட்டுமே நடிக்க வைத்தனர். பல படங்களில் பாடல் காட்சிகளுக்கு மட்டுமே வந்து போவார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என பல மொழி படங்களில் நடித்தார் சில்க் சுமிதா. இவர் முதலில் பாரதி ராஜாவின் படத்தில் தான் அறிமுகமாக இருந்தாராம். மலையாளத்தில் இவரது முதல் படம் ஒட்டப்பெட்டவர். இந்த படம் 1979இல் வெளியானது. அதே ஆண்டில் தமிழில் பாரதி ராஜாவின் புதிய வார்ப்புகள் வெளியானது. பாகிராஜ் கதாநாயகன் நடித்து இருந்தார். இந்த படத்தில் பூவிற்கும் பெண் கேரக்டரில் முதலில் சிலுக் நடிப்பதாக இருந்தது. பாரதி ராஜாவே அவரை தான் தேர்வு செய்துள்ளார். அதன் பிறகு இவர் ரொம்ப சின்ன பொண்ணு, கேரக்டருக்கு மேட்சாக இருக்க மாட்டார்னு அவரை வேணாம்னு சொல்லிட்டாராம். ஆனாலும் வேறு படத்தில் பயன்படுத்தி கொள்ளலாம், இவரது கண்கள் அவ்வளவு அழகு, அதில் ஏதோ ஒரு காந்தம் இருக்குன்னு அவரை பற்றி கமெண்ட்டும் அடித்துள்ளார் பாரதி ராஜா. அதன் பிறகு 1980இல் வினு சக்கரவர்த்தியின் தயாரிப்பில் வண்டி சக்கரம் படத்தில் நடித்தார். இந்த படத்திற்கு அவருக்கு கிடைத்த வரவேற்பை பார்த்ததும் பாரதி ராஜா அடுத்த படத்தில் அவரை நடிக்க வைப்பது என முடிவு எடுத்துள்ளார். அதன்படி 1981இல் தனது அலைகள் ஓய்வதில்லை படத்திற்காக தியாகராஜனின் மனைவியாக நடிக்க சில்க் சுமிதா தான் வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்துள்ளார். அதனால் அவரது உதவியாளர்களான மனோபாலா மற்றும் மணிவண்ணனை அழைத்து சில்க் சுமிதா எங்கிருந்தாலும் சரி, அவர்தான் இந்த கேரக்டருக்கு பொருத்தமானவர், அவரை அழைத்து வாங்கன்னு அனுப்பியுள்ளார். இவரும் கஷ்டப்பட்டு சில்க் சுமிதாவின் வீட்டை கண்டுபிடித்து பாரதி ராஜாவின் படத்தில் நடிக்க வைத்துள்ளார். பெரிய விஷயம் இல்லைங்க. நான் சொன்னேன்ல, சில்க் சுமிதாவோட கண்ணே வந்து பெரிய அழகுன்ட்டு, அது தாங்க பாரதி ராஜாவும் நோட் பண்ணியிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தாங்க அவங்களும் மேலே வந்திருக்காங்க. இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்ம சினி ஜங்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டும் பண்ணிருங்க. Thank you.